வணக்கம். இந்தியாவில் காணப்படும் மர வகைகளில் ஒன்றான யூகலிப்டஸ் மரத்தினால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். மலை பிரதேசங்களில் இந்த யூகலிப்டஸ் மரம் பெருமளவில் காணப்படுகிறது. இவற்றிலிருந்து தைலம் எடுக்கப்படுகிறது. மலை பிரதேசங்களில் சிறப்பே மூலிகைகள் தான். அவற்றில் ஒன்று யூகலிப்டஸ் எண்ணெய், நீலகிரி தைலம். யூகலிப்டஸ் இலைகளில் உள்ள மருத்துவ குணங்களுக்காக அது பெரும் அளவில் பயன்படுத்தப்படுகிறது என்பது உண்மைதான். யூகலிப்டஸ் எண்ணெய் காய்ச்சல், ஜலதோஷம் போன்ற அறிகுறிகளில் இருந்து மட்டுமல்ல, இன்னும் பல நன்மைகளை அளிக்கும். அது குறித்து நாம் இன்றைக்கு விரிவாக பார்க்கலாம். யூகலிப்டஸ் எண்ணெய் இதன் இலைகளை உலர்த்தி நசுக்கி காய்ச்சி அதன் மூலம் இந்த எண்ணெய் தயாரிக்கப்படுகிறது. மேலும் இது நறுமணம் மிக்கது. இதன் பயன்பாடு புத்துணர்ச்சியை தரக்கூடியது. இது பொதுவாக தலைவலி மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் தலைவலி மட்டுமல்லாது மற்ற சில உடல்நல பிரச்சனைகளையும் இவை குணப்படுத்த செய்கிறது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த யூகலிப்டஸ் எண்ணெய் இளம் வயதினர் அதிகமாக கவலைப்படும் விஷயங்களில் ஒன்று முகப்பரு. முகப்பரு பாதிப்புகள் சருமத்தில் நீர் சத்து குறைபாடு காரணமாகவும் முகத்தில் எண்ணெய் அதிக அளவில் படிவதன் காரணமாகவும் ஏற்படுகிறது. மேலும் சரும துளைகளில் எண்ணெய் பசை படிந்து துளைகள் மூடப்படுவதால் பாக்டீரியா தொற்று ஏற்படுகிறது. இதனால் முகப்பரு போன்ற பிரச்சனைகள் சருமத்தை பாதிக்கிறது. இதனை சரி செய்ய வெந்நீரில் 5 சொட்டு யூகலிப்டஸ் எண்ணெயை சேர்த்து ஆவி பிடித்து வர முகப்பரு பாதிப்புகள் குறைய தொடங்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. காற்றின் மூலம் பல நோய் தொற்றுகள் பரவுகிறது. இதனை சரி செய்ய யூகலிப்டஸ் எண்ணெய் உதவுகிறது என்று கூறினால் நம்ப முடியுமா? ஆமாம், பெரும்பாலும் சளி, தும்மல் போன்ற பாதிப்புகள் காற்றில் உள்ள பூஞ்சை தொற்றுகளால் ஏற்படுகிறது. இந்த பூஞ்சை தொற்றுகளை எதிர்க்கும் தன்மை யூகலிப்டஸ் எண்ணெய்க்கு இருக்கிறது. துணிகளை துவைக்கும் போது தண்ணீரில் சிறிதளவு யூகலிப்டஸ் எண்ணெயை சேர்த்து துவைக்கலாம். இது துணிகளுக்கு நறுமணத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் சிறு பூச்சிகள் அழிவதற்கும் உதவுகிறது. தலைவலி, சளி, தும்மல் போன்ற பாதிப்புகளை சரி செய்ய யூகலிப்டஸ் எண்ணெய் உதவுகிறது. தீவிர மூக்கடைப்பு இருக்கும் சமயத்தில் கொதிக்கும் நீரில் சிறிதளவு யூகலிப்டஸ் எண்ணெயை சேர்த்து ஆவி பிடித்து வர மூக்கடைப்பு குணமாகும். மார்பு சளி இருக்கும் சமயத்தில் மார்பு பகுதிகளில் இந்த எண்ணெயை தடவலாம். இது அறிகுறிகளை குறைக்க உதவுகிறது. மூட்டு வலி உள்ளவர்களுக்கு பெரும்பாலும் இந்த யூகலிப்டஸ் எண்ணெயை கை கொடுக்கிறது. ஆய்வுகளில் யூகலிப்டஸ் எண்ணெயை பயன்படுத்தியவர்கள் வலியிலிருந்து விரைவாக நிவாரணம் பெறுகிறார்கள் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. எனவே மூட்டு வலி, முழங்கால் வலி போன்ற பாதிப்புகளுக்கு யூகலிப்டஸ் எண்ணெயை பயன்படுத்தலாம். பொதுவாக தலை வறண்டு போதல், நீர்ச்சத்து குறைபாடு போன்றவற்றின் காரணமாக பொடுகு உருவாகிறது. தேங்காய் எண்ணெயுடன் சிறிதளவு யூகலிப்டஸ் எண்ணெயை சேர்த்து உச்சந்தலையில் நன்கு மசாஜ் செய்ய வேண்டும். சிறிது நேரம் கழித்து கூந்தலை அலசிக் கொள்ளுங்கள். இதுபோன்று தொடர்ந்து செய்து வர பொடுகு தொல்லை போன்ற பாதிப்புகள் குணமாகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. யூகலிப்டஸ் எண்ணெயை காய்ச்சல் போன்ற பாதிப்புகளையும் குணப்படுத்த உதவுகிறது. சிறிதளவு யூகலிப்டஸ் எண்ணெய் மற்றும் பெப்பர்மெண்ட் எண்ணெயும் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த கலவையை சுத்தமான காட்டன் துணியில் தொட்டு உடல் முழுவதும் பூச வேண்டும். இது உடலில் உள்ள வெப்பத்தை குறைக்கும் தன்மை கொண்டுள்ளதால் காய்ச்சலை குணப்படுத்த உதவுகின்றது.
பல் வீக்கம், பல்வலி போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தவும் இந்த எண்ணெய் உதவுகிறது. தற்போது சந்தைகளில் யூகலிப்டஸ் பயன்படுத்தி தயாரிக்கப்படும் தயாரிப்புகள் கிடைக்கின்றன. எனவே மருத்துவரின் ஆலோசனையுடன் யூகலிப்டஸ் சேர்த்துள்ள பேஸ்டுகளை நாம் பயன்படுத்தலாம். இதனை நேரடியாக உட்கொள்ள பரிந்துரைக்கப்படவில்லை. இந்த எண்ணெயை வாய் வழிய மருந்தாக எப்போதும் பயன்படுத்தக்கூடாது. சரியான முறையில் பயன்படுத்தினால் மட்டுமே இதன் பலன்களை பெற முடியும் என்பதை மறந்துவிடார்கள். நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.